Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகள் உள்ளனர். இதனால் இந்த கிராமம் ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் தொழிற்சாலை என்று அழைக்கப்படுகிறது. ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆகிய பணிகள் நம் நாட்டில் மிகவும் உயர்வான ஒரு பணியாகும். ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான மாணவர்கள் யூபிஎஸ்சி நடத்தும் சிவில் சர்வீஸ் தேர்வினை எழுதுகின்றனர். ஆனால் இதில் பெரும்பாலான மாணவர்கள் தோல்வியைத்தான் சந்திக்க வேண்டியுள்ளது. ஆனால் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு கிராமம் உள்ளது. அங்கு ஒவ்வொரு வீட்டிலும் இளைஞர்கள் ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகளாக உள்ளனர். இது எப்படி அவர்களுக்கு மட்டும் சாத்தியமாகிறது என்னும் கேள்விக்கு விடை காணும் ஒரு முயற்சிதான் இந்த பதிவு. உங்களையும் இந்த மர்ம முடிச்சினை அவிழ்க்க துணைக்கு அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்பூரில் உள்ள இந்த கிராமத்தின் பெயர் மாதோபட்டி. இந்த கிராமம் ஜான்பூர் நகரத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கிராமத்திலிருந்து இதுவரை நாற்பதுக்கும் மேற்பட்ட ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகள் வெளியே வந்துள்ளதாகவும், அவர்களில் பலர் இன்னும் பெரிய பதவிகளில் அமர்த்தப்பட்டு கிராமத்திற்கு மட்டுமன்றி அந்த மாநிலத்திற்கே பெருமை சேர்ப்பதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த மாவட்டம் ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் தொழிற்சாலை என்றே அழைக்கப்படுகிறது. கிழக்கு ஜான்பூர் மாவட்டத்தில் உள்ள இந்த சிறிய கிராமத்தில் உள்ள எழுபத்து ஐந்து குடும்பங்களில் மொத்தம் நாற்பத்தி ஏழு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் மற்றும் ஐஆர்எஸ் அதிகாரிகள் இருக்கின்றார்கள். இந்தியாவிலேயே குடிமைப் பணிகளில் அதிக எண்ணிக்கையான விண்ணப்பதாரர்களை கொண்ட கிராமமாக இந்த மாதோப்பட்டி உருவாகி இருக்கிறது. பொதுவாக இது போன்ற தேர்வுகளுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் மிகவும் பிரபலமான பயிற்சி மையங்களில் பயிற்சி பெறுவார்கள். ஆனால் இங்கு நடக்கும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அப்படிப்பட்ட பயிற்சி வகுப்புகளோ பயிற்சி மையங்களோ மாதோப்பட்டியில் இல்லவே இல்லை என்பதுதான் நாம் யோசிக்க வேண்டிய விஷயமாகும். இருந்தாலும் அவர்கள் தங்களின் அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பால் யூபிஎஸ்சி தேர்வில் அதிக எண்ணிக்கையில் வெற்றி பெற்று வருகின்றனர்.
இந்த கிராமத்தில் ஒரே குடும்பத்தில் ஐந்து பேர் ஐஏஎஸ் அதிகாரிகளாக உள்ளனர் என்பதை நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு இந்த கிராமத்தின் வினய் சிங் என்பவர் ஐஏஎஸ் அதிகாரியானார். அதே குடும்பத்தைச் சேர்ந்த மேலும் நாலு பேர்கள் பின்னர் ஐஏஎஸ் அதிகாரிகளாக உருவெடுத்தார்கள். இதன் மூலம் அந்த கிராமத்தின் மற்ற மாணவர்களும் விழிப்புணர்வு பெற்று இந்த கிராமத்தின் பெயர் வரலாற்று ரீதியாக தற்போது பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆண்கள் மட்டுமன்றி பெண்களும் எந்த விதமான பயிற்சி வகுப்புகளோ உதவிக்கரங்களோ இல்லாமல் ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகளாக மாறியுள்ளனர் என்பது நாம் ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு சிறப்பு செய்தி. ஐஏஎஸ் அதிகாரியாக யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்தும் சிவில் சர்வீஸ் தேர்வில் முதலில் வெற்றி பெற வேண்டும். இத்தேர்வு ஆண்டுதோறும் நடத்தப்படும். இதில் முதன்மை தேர்வு மற்றும் தனிப்பட்ட நேர்காணல் ஆகியவை நடத்தப்படும். இதற்கான பயிற்சி நடைபெறும்போது தொழில்முறை மற்றும் நெறிமுறை மதிப்புகளின் அடிப்படையில் ஆளுமை, ஒழுங்கு மற்றும் நிர்வாகத்திறனை மேம்படுத்துவதற்கு மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதனால் அவர்கள் தங்கள் பொறுப்பில் உள்ள பொறுப்பான அதிகாரிகளாக நாட்டின் சேவையில் தீவிரமாக பங்களிக்க முடியும். இந்திய அரசியல் அமைப்பு, அரசியல், வரலாறு, புவியியல், பொருளாதார மேம்பாடு, சமூக அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், இந்திய பொருளாதாரம், பொது நிர்வாகம், பொது அறிவு, நிதி மேலாண்மை உள்ளிட்ட பல்வேறு பாடங்களில் பிராந்திய மற்றும் தேசிய அளவில் தொடர்புடைய அறிவை வளர்ப்பதில் பயிற்சி பாடத்திட்டம் குறிப்பாக கவனம் செலுத்துகிறது. வெறும் எழுபத்தைந்து வீடுகளை கொண்ட இந்த மாதோப்பட்டி கிராமத்திலிருந்து ஐம்பத்தி ஓரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மட்டுமன்றி ஐஎஸ்ஆர்ஓ தொடங்கி நாட்டின் முக்கிய அரசு துறைகள் அனைத்திலும் இக்கிராமத்திலிருந்து சென்றவர்கள் பணிபுரிந்து நாட்டிற்கே முன்னோடியாக விளங்குகிறார்கள். இந்த மாதோப்பட்டி கிராமம் விண்வெளி, அணு ஆராய்ச்சி, வங்கி, இந்திய வருவாய்த்துறை, வெளியுறவுத்துறை உட்பட்ட பல உயர்தர பணிகளிலும் மக்கள் இவ்வூரிலிருந்து பணிபுரிகின்றனர் என்ற உண்மையை கேட்டால் வாவ் என்றுதான் வியக்க வேண்டியுள்ளது. இந்த கிராமத்தின் சாதனைக்கான காரணத்தை கண்டறிய கடந்த காலத்தை நோக்கினால் உண்மை வெளிப்படும். சுதந்திர போராட்ட வீரர் தாக்கூர் பகவதி தின் சிங்கும் அவரது மனைவி ஷியாம்ரதி சிங்கும் இக்கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டுகளில் குழந்தைகளுக்கு கல்வி கற்பிக்க தொடங்கினார்கள்.
ஆரம்பத்தில் ஷியாம்ரதி பெண்களின் கல்வியில் மட்டும் கவனம் செலுத்திய நிலையில் பின்னாளில் ஆண்கள் மற்றும் சிறுவர்களும் கல்வி கற்கத் தொடங்கினர். கல்விக்கான முக்கியத்துவம் அந்த காலகட்டத்திலேயே கிராம மக்களின் மனதில் ஊன்றப்பட்டது. அப்படி ஊன்றப்பட்டதன் விளைவுதான் இக்கிராமத்தின் இன்றைய நிலை என்பது நமக்கு தெளிவாகிறது. இந்த கிராமத்தில் அதிகாரிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் உள்ளூரில் திருவிழா நடக்கும் சமயங்களில் முழு கிராம சாலைகளையும் சிவப்பு மற்றும் நீல விளக்குகள் கொண்ட கார்கள் அலங்கரித்துவிடும் என்பது அந்த கிராமத்திற்கே உள்ள ஒரு தனி சிறப்பு. பல ஆண்டுகளுக்கு முன்பு விதைக்கப்பட்ட கல்வியின் முக்கியத்துவம் தற்போது அவர்களது வாழ்க்கையையே பிரகாசமாக மாற்றியுள்ளது. இந்த கிராமத்திலிருந்து முதல் ஐஏஎஸ் அதிகாரியாக கவிஞர் வாமிக் ஜான்புரியின் தந்தை கான் பகதூர் சையத் முகமது முஸ்தபா என்பவர் உருவானார். பிரிட்டிஷ் காலத்தில் அவர் பணியில் சேர்ந்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் இந்து பிரகாஷ் என்பவர் தேர்வில் வெற்றி பெற்றார். தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் வினய்குமார் சிங் என்பவர் சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்ற நிகழ்ச்சி அந்த கிராமத்திற்கு ஒரு புது திருப்பத்தை அளித்தது. ஏனெனில் இந்த வினய்குமார் சிங் அவர்களின் தடம் பற்றி அவரது குடும்பத்தினர் ஒவ்வொருவராக சிவில் சர்வீஸ் தேர்வில் தேர்ச்சி பெறத் தொடங்கினர். இவரது சகோதரர்களான சந்திரபால் சிங் மற்றும் அஜய்குமார் இருவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு இத்தேர்வில் வெற்றி பெற்றனர். கடைசி சகோதரரான சசிகாந்த் சிங்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஐஏஎஸ் அதிகாரியானார். இந்த சாதனை சகோதரர்கள் நால்வருடன் அவர்களுடைய வெற்றி வாகை சூடும் நிகழ்ச்சி நின்றுவிடவே இல்லை. ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சசிகாந்த் சிங்கின் மகன் யஜஸ்வி சிங் சிவில் சர்வீஸ் தேர்வில் முப்பத்தி ஒன்றாவது ரேங்க் பெற்று சாதனை பட்டியலை நீட்டித்தார். தீபாவளி மற்றும் மகர சங்கராந்தி உள்ளிட்ட முக்கிய விடுமுறை நாட்களில் இந்த ஊரைச் சேர்ந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் தங்களது பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களை பார்த்துவிட்டு செல்வதற்காக அவ்வூருக்கு வரும்பொழுது அவ்வூரே கார்களால் நிரப்பப்பட்டிருக்கும். பிறகு அவ்வூரிலிருந்து அவர்கள் சிட்டாய் பறந்து விடுவார்களாம். திருவிழா காலங்களில் கிராமம் முழுவதும் அரசு வாகனங்கள் நிரம்பி வழியக்கூடிய அக்காட்சி காண கண்கோடி வேண்டும். பெற்றவர்களுக்கு இதைவிட பெருமை என்ன இருக்கிறது? அந்த மண்ணின் மைந்தர்கள் வாழ்வதைப் போல நாமும் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். நம்முடைய கிராமத்திற்கோ அல்லது நகரத்திற்கோ அல்லது இந்தியாவிற்கோ மிகப்பெரிய பெருமையினை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.